சபரிமலை ஐயப்பன் கோவிலில் அனைத்து வயதுடைய பெண்களும் தரிசனம் செய்ய அனுமதி அளிக்கப்படும் என்று கேரள அரசு உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது.
சபரிமலை ஐயப்பன் கோவிலில் 10 வயதுக்குள்ளும் 50 வயதுக்கு மேல் உள்ள பெண்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுகின்றனர். இதனையடுத்து சபரிமலை கோவிலுக்குள் வயது கட்டுப்பாடு இன்றி பெண்களை அனுமதிக்க வேண்டும் என்று இந்திய இளம் வழக்கறிஞர்கள் சங்கம் என்ற அமைப்பு மற்றும் 5 பெண் வழக்கறிஞர்கள் சார்பில் 2006ஆம் ஆண்டில் உச்சநீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தனர். பெண்களுக்கு விதிக்கப்பட்ட தடை இந்து மதத்துக்கு முற்றிலும் எதிரானதாகும் என்றும், ஒருவரை கர்ப்ப கிரகத்தில் நுழையத்தான் தடை விதிக்கலாமே தவிர பாலின அடிப்படையில் கோவிலுக்குள் நுழைய தடை விதிக்க முடியாது என்றும், எனவே அரசியல் சாசனத்துக்கு எதிரான கேரள அரசின் தடையை நீக்கி உத்தரவிட வேண்டும் என்று அதில் வலியுறுத்தப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் விளக்கம் கேட்டு கடந்த ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. அப்போது இருந்த காங்கிரஸ் அரசு தாக்கல் செய்த பதில் மனுவில் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் பெண்களை அனுமதிக்க முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் கேரள மாநிலத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கும் நிலையில் இன்று இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது சபரிமலை கோவில் வழக்கில் புதிய மனு ஒன்றை கேரள இடதுசாரி அரசு தாக்கல் செய்தது. அந்த மனுவில் சபரிமலை கோவிலுக்குள் அனைத்து வகை பெண்களையும் அனுமதிக்க தயார் என்று கூறியுள்ளது. இதனையடுத்து இந்த வழக்கு 2017ஆம் ஆண்டு பிப்ரவரி 20ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. கேரள இடதுசாரி அரசு பெண்கள் வழிபாடு நடத்த அனுமதி அளித்தாலும் சபரிமலை கோவிலுக்குள் பெண்கள் நுழைய தேவசம் போர்டு அனுமதி அளிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.